இப்போ தமிழகத்தில் சமீப காலமாக அதிகமாக வெயில் அடிக்கி. இப்போ சமீப காலமாக எல்லா இடத்துலையுமே வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இப்போது உங்கள் ஏரியாவில் நீங்கள் பார்க்குற வேலை, அந்த வேலை செய்வீங்க, அந்த இடத்துலலாம் வெயிலோட தாக்கம் எப்படி இருக்குது? அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ப்ரோ இது உங்களுக்கே தெரியாதா ப்ரோ? எவ்வளோ வெயில் இருக்குது பார்த்தீங்களா? முன்னாடி உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் பார்த்தீங்களா? இருக்க முடியல ப்ரோ. உண்மையிலே சொல்லலாம், பேசாமல் தண்ணி தொட்டிக்குள்ளேயே கடந்துடலாம் போல இருக்குது. வெளியே வர முடியல ப்ரோ, அந்த அளவுக்கு வெக்க ப்ரோ. நம்மளாலே தாங்க முடியலன்னா இளம் குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் எப்படி ப்ரோ தாங்கும்? அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இனியாச்சும் கொஞ்சம் மரத்தை நட்டு கொஞ்சம் மரத்தை வளங்க. ஏன்னா அதனால தான் நம்ம இப்போ இந்த ஜென்ரேஷனில், இப்போ முன்னாடி ஜென்ரேஷனில் வந்து மழை அது அடிக்கடி வர்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷனில் மழைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது. இனி வர ஜென்ரேஷனில் மழையே இல்லாமல் போயிடும். இந்த என்ன இருக்குது பாருங்கள், இந்த மரங்கள் கூட இல்லாமல் போயிடும். இந்த பனை மரமே அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து வாடாது. ஆனால் இப்போ உள்ள காலத்தில் பனை மரமே எல்லாமே வாட ஆரம்பிக்குது. அதனால் மரம் நடுங்க, மழையை வந்து பெருக வைங்க, எல்லாரையும் காத்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல வரேன். ஏன்னா இனி வர உங்களுக்காட்டி இல்லைனாலும் உங்கள் வருங்கால பிள்ளைங்களுக்காட்டியாச்சும் மழையை சேகரிக்கிறதுக்கு என்ன ஒரு வழிமுறையோ அதை நீங்கள் பின்பற்றுங்க.
நிரந்தர தீர்வு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க இதுக்கு? ஃபைனலாக இதுதான், இப்போ வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது ப்ரோ, என்னால் தாங்க முடியல, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்னு ஒன்று உண்டு, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ப்ரோ நிரந்தர தீர்வுலாம் ப்ரோ எப்படின்னா, இப்போதைக்கு நான் இப்போ கொண்டு வரேன் பாருங்க ப்ரோ.
அது சொல். என்ன ப்ரோ கொண்டு வர போகிறீங்க? பயமாக இருக்கே
ப்ரோ இப்போதைக்கு நிரந்தர தீர்வுனா இந்த ஒரு பழம் தான் ப்ரோ. இதை பாருங்கள், இப்படி உடைங்க, இப்படி பழங்க, இப்படி எடுத்து இப்படி சாப்பிடுங்க
ப்ரோ. என்ன ப்ரோ ஒரே கையால் உடச்சிட்டீங்க ப்ரோ.
ப்ரோ. என்ன ப்ரோ, இப்போதைக்கு இதான் ப்ரோ வழி. பரவாயில்ல சாப்பிடுவோம் ப்ரோ, எல்லாம் கவலைப்படாதீங்க.
சரி ப்ரோ, சரி ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ, ஒரே கையால் உடச்சிட்டீங்க ப்ரோ, எனக்கே பயமாக இருக்குது.
அதாவது ப்ரோ இப்போதைக்கு இதான் வழி ப்ரோ. ஆனால் இந்த இடம்லாம் இந்த பச்சை பசுமை வந்து பாலைவனமாக ஆகாமல் இருக்கணும்னா மரத்தை நடுங்க ப்ரோ. வைக்கிறோம். இனி நம்ம வர்ற குழந்தைங்க வந்து நம்ம இந்த வெக்கையை அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிற காட்டி நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு 2 மரமாச்சும் நடுங்க ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ நம்ம சொல்லிடுவோம். நேயர்களே, சிவராஜ் ப்ரோ சொன்ன மாதிரி எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக ஒரு மரம் நடுங்க, கண்டிப்பாக மழை பெறுங்க. அப்போ தான் சமீப காலமாக தமிழகத்தில் அதிகமான வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் இன்னும் அதிகமாக இருக்கும், வரக்கூடிய ஆண்டுகள் வரக்கூடிய நாட்கள் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லார் வீட்லேயும் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு மரம் நட்டினாலே, இந்தியா முழுவதும் எல்லார் வீட்லேயும் ஒரு மரம் நட்டினாலே இன்றைக்கி நிறைய மரங்கள் நம்ம தமிழகத்தில், நம்ம இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இருக்கும். ப்ரோ இப்போ நீங்கள் ஃபைனலாக அந்த தர்பூசணி பழத்தை உடைக்கும்போது நானே பயந்துட்டேன் ப்ரோ, உண்மையிலே பயந்துட்டேன். ஸோ ஃபைனலாக நீங்கள் இதே சொல்லிட்டீங்க, வெயிலோட தாக்கம் இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டா தான் வெயிலோட தாக்கம் கூடும். இதுக்கு இது போக வேறு ஏதாவது இருக்கா?
நீங்கள் சொன்னீங்களா ப்ரோ, மக்கள்கிட்ட சொன்னீங்களா? அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் நட்டினாலே போதும் ப்ரோ. நம்ம இந்த இப்போதைக்கு தணிக்கிறதுக்கு மட்டும் தான் தர்பூசணி. ஆனால் இனி வருங்காலத்தில் இது பண்ணோன்னா நமக்கு வீட்டுக்கு ஒரு மரம் நட்டினா போதும் ப்ரோ. இது நீங்கள் மக்கள்கிட்ட எடுத்துக்கிற வச்சாலே போதும்.
கண்டிப்பாக ப்ரோ.